Taj Mahal யார் கட்டியது? அது முன்னர் இந்து கோவிலாக இருந்ததா என பல புரளிகள், சர்ச்சைகள் இன்றளவும் சென்று கொண்டேதான் இருக்கிறது. ஆனால் அது யாருக்காக கட்டப்பட்டது, யார் கட்டினார் என வரலாறு கூறுகிறது. அவர்களை சுற்றியும் அவர்களது குழந்தைகளை சுற்றியும் கூட பல திகைக்க வைக்கும் உண்மைகள் இருக்கின்றன. அது என்னவென்று பார்க்கலாமா? 1. ஷாஜகான் பேரரசராக முடிசூட்டிய போது அவருக்கு அளிக்கப்பட்ட முழு பட்டம் ஷாஜஹான் ஷா அல் சுல்தான் அல் அசாம் வால் கஹான் அல் முக்ராம் மாலிக் உல் சுல்தானாத் அலா ஹஸ்ரத் அபுல் முசாஃபர் ஷஹப் உத்தின் முகமது ஷாஜஹான் ஹே சாஹிப் இ இக்ரான் ஐசானி பட்ஷா காசி ஜில்லு லலா பிர்ஹராஸ் ஆஷியானி ஷாஜஹான் ஷா இ சுல்தான் உல் ஹிந்தியா வால் முஹல்லியா. 2. ஷாஜஹான் 7 முறை திருமணம் செய்து கொண்டாராம். அதில் 4வது மனைவிதான் மும்தாஜ். 3. மும்தாஜ் வேறு ஒரு ஆணை திருமணம் செய்தவர். மும்தாஜை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவரை கொலை செய்தாராம் ஷாஜகான். 4. தனது 14வது பிரசவத்தின் போது இறந்து போனார் மும்தாஜ். 5. மும்தாஜ் இறந்த பிறகு அவரது சகோதரியை திருமணம் செய்து கொண்டார் ஷாஜகான். 6. யார் மகுடம் சூடிக்கொள்வது என்பதை தீர்மானம் செய்ய ஷாஜஹானின் மகன்கள் சமுகார் எனும் போரில் ஈடுபட்டனர். 7. அவுரங்கசீப் தனது தந்தையான ஷாஜகானையே சிறைப்பிடித்தார். இதற்கு அவர் கட்ட நினைத்த கருப்பு தாஜ்மஹால் மற்றும் ஷாஜஹான் அதிக செல்வங்களை வாரி இறைத்தது போன்ற பல காரணங்கள் கூறப்படுகின்றன. 8. 1628 முதல் 1658 வரை இந்தியாவை ஆண்ட ஷாஜஹானின் இறுதி சடங்கு எப்படி நடந்தது, எங்கே நடந்தது என்ற தகவல்கள் அறியப்படாமலேயே இருக்கின்றது. 9. தாஜ்மஹாலில் மும்தாஜின் சமாதிக்கு அருகாமையிலேயே ஷாஜஹானின் உடலும் புதைக்கப்பட்டது. 10. தாஜ்மஹாலில் இன்னொரு சமாதி கட்ட எந்த வரைபடமும் இல்லை. ஆனால் இன்னொரு தாஜ்மஹால் கட்டுவதற்கு பதிலாக தனது தந்தை ஷாஜஹானை மும்தாஜ் அருகிலேயே அவர் சமாதி செய்துவிட்டார் என கூறப்படுகிறது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.